தமிழ்நாட்டில் உள்ள நெல் கொள்முதல் நிலையங்கள் வாயிலாக நெல் மூட்டைகள் கொள்முதல் செய்யப்படும் போது எதிர்பாராத விதமாக ஆங்காங்கே ஏற்படும் மழை காரணமாக நெல் மூட்டைகள் சேதமடைவது என்பது வாடிக்கையாக நடந்து கொண்டே இருக்கின்றது. திமுக ஆட்சி பொறுப்பேற்ற நேரத்தில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு ஜூன் மாதம் Madurai மாவட்டம் தோப்பூர் அருகே ஆயிரக்கணக்கான நெல் மூட்டைகள் திறந்தவெளி களத்தில் வைக்கப்பட்டதன் காரணமாக மழையில் நனைந்து சேதமடைந்ததில் தொடங்கி இன்று வரை தொடர்ச்சியாக நெல் மூட்டைகள் மழையில் நனைந்து சேதமடைவது நடைபெற்றுக் கொண்டே வருகிறது. அந்த வகையில் தற்போது கடலூர் மாவட்டம் புவனகிரியில் அண்மையில் பெய்த மழையால் ஆதிவாராக நத்தம் பகுதியில் கட்டப்பட்ட நெல் கொள்முதல் நிலையத்தில் மழைநீர் தேங்கியதால் ஐயாயிரத்திற்கும் மேற்பட்ட நெல் மூட்டைகள் சேதமடைந்துள்ளன. இதேபோன்று நாகப்பட்டினம் மாவட்டம் வாழ்குடி, பில்லாளி, மேலபூதனூர், திருமருகல் போன்ற நேரடி நெல் கொள்முதல் நிலையங்களில் திறந்த வெளியில் வைக்கப்பட்டிருந்த முப்பதாயிரத்திற்கும் மேற்பட்ட நெல் மூட்டைகள் மழையில் நனைந்து நாசமாகியுள்ளது. இதே நிலைமைதான் டெல்டா மாவட்டங்கள் முழுவதும் நிலவுகிறது. ஆனால் திமுக அரசு இதற்காக இன்று வரை எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை. நெல் கொள்முதல் நிலையங்களை உயர்த்தி காட்டாமல் இருப்பதும், தாழ்வான இடங்களில் அமைப்பதும், கொள்முதல் செய்யப்பட்ட நெல் மூட்டைகளை உடனுக்குடன் லாரிகளில் ஏற்றி அனுப்பாததும் தான் நெல் மூட்டைகள் சேதமடைந்ததற்கு காரணம். திமுக அரசின் நிர்வாக திறமைக்கு இது மற்றும் ஒரு எடுத்துக்காட்டு. திமுக அரசின் அலட்சிய போக்கினால் விவசாயிகள் துன்பப்படுகின்றனர். விவசாயிகளை வஞ்சிக்கின்ற அரசாக திமுக அரசு இருக்கிறது. பொய் வாக்குறுதி அளித்து விவசாயிகளின் ஓட்டை வாங்கிக் கொண்டு விவசாயிகளையே வஞ்சிப்பது எவ்விதத்தில் நியாயமாகும்? எனவே இனி வரும் காலத்தில் நெல் மூட்டைகள் மழையில் நனையாமல் இருக்க தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுத்து கூடுதலாக கிடங்குகளை திமுக அரசு கட்ட வேண்டும். இதுவே வாக்களித்த விவசாயிகளுக்கு செய்கின்ற நன்றிக்கடனாகும்.